ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಮೇಲೆ ಜಾಸ್ತಿ ನೀವು ಯಾರೋ ಎವರು ನೀವು ಎಲ್ಲಿದ್ದು ಬಂದೇರಿ ಅಪ್ಪ ಅಮ್ಮ ಯಾರೋ ಎದ ಅವ್ರಿಗೆ ಸಿಕ್ಕಾಗ ಕರ್ಸ್ಕಾರ ರೀ ಅವ್ರಿಗೆ ಸಿಕ್ಕಿದ ಒಂದೇ ವಿಷಯ ನೀವು ದೇವಾಂಗ ಕುಳ ಮಕ್ಕಳು ನಮ್ಮ ಕುಳ ಮಕ್ಕಳು ನಮ್ಮ ರೈಕಳು ಉಳುಕಂಬ ಹಸಿನ ಸಣ್ಣ ವಯಸ್ಸಲ್ಲೇ ವೆಲಚರ ಬೇಕಾರತ್ತ ಫ್ಯೂಚರ್ಲಿ ಅವರ ಲೈಫ್ ಇರಲ್ಲ ಬರಾದು நான் அங்கேட்டு அவர் ரொம்ப அதுக்கே யோசனை மாதிரி பிரயத்தனப்பட்டு இல்லை கொள்ளையங்க நம்மன கண்ட்ரோல்லாம் அவன் செதர்சில்வந்து ஜேகத்தின் மனைந்த கூட நான் எல்லாம் ஏழேவனு கம்பல்சரி ஏழேவனு ஏன் காரண இல்லை யாரு நீங்கள் பழகிட்டேனா நீ ஒவ்வொருடைய தனிப்பட்ட தோந்திரனை நீழகலாம் ஆகிய நான் ஏழு கொள்ளல இல்லை எல்லாரே புது எல்லாரே இல்லை பொதுவாக விஷயத்தான் இல்லை யாரேனே முன்னுரிமோ லாஸ்டோ கல்லாருது எல்லாரும் ஏன் சரிமவாத உரிமைகள் தான் தாக்கின்ற ஏதாவது விஷயம் நடை நான் இன்னொரு கொஞ்சம் புட்டு கொட்டு மனப்போரம்பண நாளை நாளி நம்ம கூட உட்டா இல்ல வந்து அண்ணா அம்மா அக்கா உடாரு எல்லாரே இல்ல வந்து இல்லை ஏங்க நம்ம ஃபிரெண்டு நம் சேத்தார நம் கூட ஓதாரோ ஆங்கி அவர் நீ ஒரு சில விஷயம் சரிப்பிடு ஓடிமான ஆனால் நினைத்தோ உணர்வு நம்ம ஃபேமிலியும் பிரதிபலிச்சோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கலனு பிரதிபலிச்சு ஆக நன்னுடைய சந்தோஷம் முக்கிய அல்லவா ஆகியோம் கேள்வி கேரி நம்முடைய சந்தோஷம் முக்கியத்தா நம்முடைய சந்தோஷன கூட ஒன்று எடதுல ஒன்று நடபேக்கோ நடைபெற ஆ விஷயத்த ரொம்ப முக்கிய ஆ செயல் ஆ செயல் வந்து அட்டமாரி முக்கிய

ஏதாவது ஒன்று படம் பண்ணுற ஒன்று வாரது சேலா சேழாமறி பட நோடே நான் யாருந்தினி நான் தியானம் மாடுக்கு தியானம் ಮಾಡಿ நம்ம ஒழ்கிட்ட டிஎன் யானும் நான் தூண்டி தோண்டிவிட்டு நான் நம்ம துடார் தாட்ரு இந்த பவர்லாம் தெய்யந்தே நல்லா முடிவு மாரி அஸ் போட்டாங்க வந்து இன்ட்ரோவெள்ளி வந்து பப்சிடி குடுத்தே எல்லாம் பூரா மறதை இன்ட்ரவள்ளி வந்து பப்சிடி குடுத்தே மறதை அந்த கணியே இல்லை வந்து ஒன்று வாரம் க்ளாஸ் இதுவரே எல்லாமே தோணி எல்லாமே ஓகே இல்லை மனை ஓய் வந்து இருந்தது அதெல்லாம் தூக்கி யார கட்ட எடுத்து எல்லாப்படியே மாட்டி இது இல்லை ஒன்று வருஷம் வந்து இல்லை நீங்கள் தொட்டு விஷயம் எல்லாம் கெல்லாடோ நம்ம தாழி ட்ரஸ்ட் காரோ நான் எல்லாம் எதிர் நோட விஷய ஒன்று வார நீ பழகி பழக்கணும் நம்ம லைஃப்ல கடை வைக்கும் பார்த்தா நீ கூடிய காணிக்கை அங்கே அது ஒன்று தான் யாரா நீது ட்ரஸ்டியோ ஏழிக்கொட்டாரியோ கைமாறுல ஏதாச்சும் மாட்டேன் அது தான் நீ மாடக்கூடிய மாறக்கூடிய கைமாறு மறந்தா நீ இது ஏலிக்கொட்ட மந்திரங்கள்லாம் முழுது வரையும் தினா பயிற்சியை கொண்டு வரண்டாம் தாண்டி வாங்கிறண்டாம் ஒழுக்கவாங்க இறண்டாம் விஷயத்தான் நம்மனா முந்த நெனைச்சாது யதார்த்தனா புரிஞ்சிக்கண்டா யதார்த்தந்திர நான் அட்டை எடுதோ நம்ம சிக் அந்த விஷயம் சிக்க வே நான் எந்த அட்டை எடுதோ அதே அட்டத்தில் நில் வேண்டாம் நடதுட்டா சந்தோஷம் நடலவா ரொம்ப சந்தோஷம் அதை ஏற்றுக்குமாக பழக்கின்றதே இல்லை எல்லாமே ஈஸி ஓகேவா ரொம்ப மாத்தாடி நம்மளை போரையாக்கணும்லாம் வாய்ப்பு கொட்ட சவுண்டமனியனும் நம் மண்ண மல்லேசாஸ்திரிகளும் ட்ரஸ்ட்டுக்காரையும் அதெல்லாம் தாண்டி தாழ்வு வேலை